கருட புராணத்தின் சாராம்சம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் கருடனும். ஸ்ரீ கருடன் விஷ்ணுவை கேட்கிறார், பிராணன் விட்டு பிறகு உயிரின் நிலை என்ன? அது எங்கே போகிறது? விஷ்ணு புனிதமாக பதிலளிக்கிறார், இது ரகசியமான சாஸ்திரம். ஆனாலும் நீ கேள்வி கேட்டதால் நான் சொல்லுகிறேன். மரணம் நிகழும் தருணம். ஒருவர் இறக்கின்ற தருணம் யமதூதர்கள் வருகிறார்கள். பாபிகள் பாவம் செய்தவர்கள் இருப்பின் யமதூதர்கள் பயங்கர உருவத்துடன் வருகிறார்கள். புண்ணியசாலிகளுக்கு விஷ்ணு தூதர்கள் வணக்கத்துடன் வருகிறார்கள். யமதூதர்கள், இவன் ஏராளமான பாவங்கள் செய்துள்ளான், இதை எடுத்துச் செல்லுங்கள். ஆத்மாவின் பின் பயணம். மரணம் பதிமூன்றாவது நாள். ஆத்மா பித்ருலோகத்திற்கு செல்லும் முன் பன்னிரண்டு தினங்கள் பூமியில் சுற்றும். அதற்காக பிணிக்கிரியைகள், அந்தியேஷ்டி, பிண்டதான், திருநீர் விட்டல் அவசியம். பத்தாம் நாள் யமபதம் சென்று நரகத்திற்கோ அல்லது ஸ்வர்க்கத்திற்கோ தீர்ப்பு வழங்கப்படும். சந்திக்கப்படும் நரகங்கள் இருபத்தி எட்டு நரகங்கள். பாபங்களை பொறுத்து ஆத்மா விதி கூறப்பட்ட நரகங்களுக்கு அனுப்பப்படுகிறது. புண்ணியருக்கு ஸ்வர்க்கம். யார் தர்மத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் புண்ணியமடைந்து ஸ்வர்க்கத்திற்கு செல்வார்கள். தேவர்கள் வணங்கி அழைத்து செல்வது தேவி கங்கையின் ஆசி, புஷ்ப விமானம். மூன்றாம் பாகம் பித்ருலோகத்தில் முன்னோர்களுடன் சந்திப்பு. ஆத்மா பித்ருலோகத்தில் தங்கும். பிண்டதானம், தர்ப்பணம் போன்றவற்றின் பலனாக பித்ருகளின் ஆனந்தம். முன்னோர், என் வம்சத்தாரால் தர்ப்பணம் செய்யப்பட்டதால் நாங்கள் பித்ருலோகத்தில் நிம்மதியாக இருக்கிறோம். மறுபிறவி விதி. பாவ புண்ணியங்களை வைத்து ஆத்மாவுக்கு புதிய பிறவி கொடுக்கப்படுகிறது. கள்ளம் கூறியவர் மௌனமாக்கப்பட்ட மிருகமாக பிறப்பார். பசுக்களுக்கு பாசம் வைத்தவர் பசுவாக பிறப்பார். தர்ம ஒழுக்கம் பற்றிய போதனை. விஷ்ணு, நற்காரியங்கள் செய்யுங்கள், புண்ணியம் சேகரியுங்கள், பிறவி துயரங்களை கடந்து என்னை அடையுங்கள். முக்கிய உபதேசங்கள். பித்ரு கர்த்தவியம் செய்ய வேண்டும். தர்மத்தையே வழிகாட்டியாக ஏற்க வேண்டும். பாவம் செய்யவே கூடாது. மரணம் நிகழும் முன் விஷ்ணு நம ஜபம் மிக மிக முக்கியம்.